வைகோ மூலமாக நாயுடுகள் ஓட்டு கிடைக்குது. பறையர் சமூக ஓட்டை திருமாவளவன் வச்சு கன்சால்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த வேலைகள் வந்து ஜரூராக நடக்கும். அதுக்கு அதிமுக காரங்க எப்படி அதை ரெசிஸ்ட் பண்ண போகிறாங்க புதிய தமிழகத்துக்காகங்கிறதான் பார்க்கணும். பட் பதினேழு பதினேழுன்னா டெபாசிட் வாங்குறாங்க அதிமுகவும் பாஜக தாமரையும் ரெட்டலையும் டெபாசிட் வாங்குறாங்க. திமுக ஏறி போகும்போது என்னோட கணக்கில் நாம் தமிழர் பத்து தான் எடுக்கிறாங்க. இசை மதிவாணன் இப்போ பணம் இல்லை, ஒர்க் பண்ணுறாரு தம்பி. அந்த பன்னெண்டு இது இருக்குது இல்லையா, அதுக்குள்ளே நாம் தமிழருக்கு கொஞ்சம் ஓட்டுகள் வரலாம். ஜெயலலிதா கல்லறக்கூடிய ஜாதியை சேர சோழ பாண்டியர்னு சொல்லும்போது முதலமைச்சரை எதிர்த்து தமிழ்நாட்டிலே போல்டா நின்று முதலமைச்சர் முதலமைச்சர் வேலையை பார்க்கணும், இது உங்க வேலை இல்லைன்னு அதற்கு எதிர்த்த ஒரே வீர மகன் வந்து செந்தில் மல்லருங்கிற தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த ஒரு தம்பி. அதர்ஸுங்கிற பன்னெண்டுங்கிறது நான் அது முடிவெடுக்காத ஓட்டா தெரியுது. அந்த அதர்ஸ் முடிவெடுக்காதது வந்து முடி முடிவில்லாததான் நீங்கள் அதர்ஸ்னு போட்டிருக்கீங்க. அந்த மாதிரி அந்த இது வந்து நான் அது ஒரு பார்வையில் வச்சிருக்கிறேன். இப்போ எனக்கு நான் சொல்ல விரும்பலை. கடைசியாக யாருக்கு போ போட்டு போட்டிருக்காங்கங்கிறது அந்த சமூகம் வாழக்கூடிய பூத்தில் பூத் அனாலிசிஸ் பண்ணி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். நான் அதை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். பட் அந்த சமூகம் வந்து அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க முப்பத்தஞ்சு பர்சன்ட் நாங்கள் டிசைட் பண்ணலைன்னு சொல்கிறாங்க.
iTamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்கிற நிலையில தென் மாவட்டங்களில் முக்கியமான சில தொகுதிகளில் நம்முடைய iTamil நிறுவனம் சார்பில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பு முடிவுகள் நம்ம வெளியிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த முடிவுகள் தற்போது அதே மாதிரி இருக்கா, அது எந்த மாதிரி தேர்தலையும் பிரதிபலிக்கும், அதில் என்ன மாதிரியான மாறுபாடுகள், தொகுதியில் இருக்கிற மக்களுடைய மனநிலை என்னவாக இருக்கிறது அப்படிங்கிறது குறித்த பல்வேறு தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக இணைந்திருக்கிறார் திரு RAVEENDRAN DURAISAMY அவர்கள். அவரிடம் பல்வேறு விஷயங்கள் குறித்து பேச இருக்கிறோம், பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கு.
இப்போ தென்காசி தனித்தொகுதி அப்படிங்கிறதுல அங்கே வந்துட்டு இப்போது ராணி ஸ்ரீகுமார் அவங்க வந்து டிஎம்கே பார்ட்டி சம் சார்பாகவும், கிருஷ்ணசாமி அவங்க வந்து ஏடிஎம்கே பார்ட்டி சார்பாகவும், ஜான் பாண்டியன் பிஜேபி அலைன்ஸில் அவங்களும், நாம் தமிழர் கட்சியில் மதிவாணன் அப்படிங்கிறவரும் நிற்கிறாங்க. ஏற்கனவே வந்து தனுஷ்
இங்கேயும் திமுக ஐம்பது பேரும் மற்றவங்களுக்கெல்லாம் சேர்ந்து தான் டெபாசிட் தான் தேரணுங்கிறதான் என் கருத்து. உங்கள் கணிப்பை சொல்லுங்கள்.
எஸ், இதில் ஓவராலாக நம்ம பார்க்கும் பொழுது நமக்கு வந்து தென்காசியில் இப்போது சொன்ன மாதிரி திமுக தான், அவங்க தான் முன்னிலையில் இருக்கிறாங்க. அதிமுக அண்ட் பிஜேபி கிட்டத்தட்ட சேமாக இருக்கிற ஒரு நிலை தான் தென்படுது. மற்றவங்க நான் அதர்ஸ் அதர்ஸில் வந்து ஒரு பன்னிரெண்டும், நாம் தமிழர் பத்து அப்படின்ற ஒரு விஷயமும் வருது. பத்து சதவீதம் நான்காவது இடத்துல வராங்க. பட் இதில் உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு ஒப்பீனியன்?
இது
திமுக முப்பத்தி ரெண்டு சதவிகிதம் வராங்க சார்.
முப்பத்தி ரெண்டு, அதிமுக
முப்பத்தி ரெண்டு. அதிமுக அண்ட் பிஜேபி பதினேழு பதினேழு வராங்க ஈச். ஸோ அதில் வந்து அதர்ஸ் வந்து பன்னிரெண்டு சதவீதம், நாம் தமிழர் பத்துன்னு நான்காவது இடத்துக்கு போகிறாங்க.
ம் அதர்ஸுங்கிறது யார் அந்த இடத்துல வராங்க?
எஸ், அந்த விஷயத்தில் அங்கே இருக்கிற லோக்கலுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு பார்வை.
அதர்ஸ் யார் வரான்னு கேட்டேன். லோக்கல் இண்டிபெண்டன்ட் லீடர்ஸா?
ஆ ஆமாம் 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 லோக்கல் இன்ஃப்ளூயன்ஸ்.
ரிசர்வ் தொகுதியில் அதர்ஸ் செல்வாக்கான லீடர்ஸ் வர்றதுங்கிறது வந்து எனக்கு ஆச்சரியமா இருக்குதே.
ஓகே ஓகே அதான் இதில் ஆனால் இதில் மாற்றங்கள் இருக்கலாம்.
ஏன்னா
உங்களுடைய அதான் பார்வை எப்படி இருக்கு?
இல்லை, அதர்ஸுங்கிற பன்னெண்டுங்கிறது நான் அது முடிவெடுக்காத ஓட்டா தெரியுது. அந்த அதர்ஸ் முடிவெடுக்காதது வந்து முடி முடிவில்லாததான் நீங்கள் அதர்ஸ்னு போட்டிருப்பீங்க அந்த மாதிரி. அந்த இது வந்து நான் அது ஒரு பார்வையில் வச்சுருக்கிறேன். இப்போ எனக்கு நான் சொல்ல விரும்பலை. குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்க முடிவெடுக்காதவங்கங்கிற எல்லா சர்வேலையும் ஒரு பத்து பன்னிரெண்டு பேர் வரும்போது குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்களில் முடிவெடுக்காதவங்க முப்பத்தஞ்சு பேர் இருக்காங்க. ஸோ அந்த சமூகம் யாருக்கு ஓட்டு போடுறாங்கிறத சொல்ல தயங்குது. கடைசியாக யாருக்கு போ ஓட்டு போட்டிருக்காங்கங்கிறது அந்த சமூகம் வாழக்கூடிய பூத்தில் பூத் அனாலிசிஸ் பண்ணி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். நான் அதை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். பட் அந்த சமூகம் வந்து அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க முப்பத்தஞ்சு பர்சன்ட் நாங்கள் டிசைட் பண்ணலைன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த ஒரு சமூகம் தான் தென் மாவட்டங்களில் எல்லா சர்வேலையும் வந்து அன்டிசைடட் ஒரு பன்னெண்டு இருக்கும்போது இவங்க முப்பத்தஞ்சு முப்பத்தாறு பேர் இருக்கிறாங்க. அவங்க ஏதோ டிசைட் பண்ணி வச்சுக்கிட்டு மனசுக்குள்ளே சொல்லாமல் அதை இருக்கிறாங்க. அது சொல்கிறது கூட ஏதோ ஒரு தயக்கம் இருக்குது அவங்கள்ட்ட. அது பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே. ஆனால் இதில் பிரதானமாக இருக்கிறவங்கள இப்போ இப்போ பார்த்துருவோம் அப்படின்னா, இப்போது டிஎம்கேல இப்போ முன்னாடியே இருந்தவர் தனுஷ் அப்படின்ற ஒரு தனுஷ் எம் குமார் அப்படின்றவருடைய அந்த செயல்பாடுகள் எப்படி இருந்திருக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு பார்வையில் இதுக்கு முன்னாடி இந்த அங்கே இருக்கிற மக்கள் திமுகவையும் முன்னாடி இருந்த எம்பியையும் எப்படி பார்க்கிறார்கள்ன்ற பார்வையில் நீங்கள் உங்களோட பார்வை நீங்கள் அது பார்த்துருப்பீங்க.
இல்லை, அது அவருக்கு ஒரு அதிருப்தி இருந்ததுனால தான் திமுக மாற்றிருக்காங்க. அது ஒரு ரிசர்வ் தொகுதி. மீண்டுமே ஒரு ரிசர்வ் தொகுதியில் உள்ள ஒரு ஆள் வந்து அசர்ட்டிவாக வர்றது ஒரு எந்த அரசியல் கட்சியும் நான் குறை சொல்லலை, சமூக அமைப்பு அப்படி இருக்குது. அசர்ட்டிவாக ரிசர்வ் தொகுதியில் மூணாவது ஒருத்தர் ஜெயித்தாங்கன்னா அவரை வந்து அந்த இடைநிலை ஜாதி உள்ள மாவட்ட செயலாளர் டிக்கெட் கொடுக்க விட மாட்டார். டிக்கெட் கொடுத்தா எதிர்ப்பு வரும்னு சொல்லி தலைமையும் அதை நம்பும். தலைமைக்கு தன்னோட லாபம் தான் குறி. மாவட்ட செயலாளர் வந்து தனக்கிணையாக ஒரு ஷெட்யூல் காஸ்ட் லீடர் வந்து தொடர்ந்து ஜெயித்து வந்து அசர்ட்டிவாக வர்றாருங்கிறது வந்து மாவட்ட செயலாளர் உள்ள இடைநிலை ஜாதிக்காரருக்கு பிடிக்காது. அப்போ அவர் அதை சொல்லும்போது தலைமையும் மூன்றாவது முறை ஒரு ஷெட்யூல் காஸ்ட்காரர் அசர்ட்டிவாக வர்றாருன்னா அதற்கு வந்து மற்றவங்கள்ட்ட ஒரு எதிர்ப்பால வந்துடக்கூடாது, தான் நஷ்டப்பட்டுறக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க. அப்போ ஸ்டேட்டஸ்கோ பொலிட்டிக்ஸை எக்ஸிஸ்டிங் லைன்ஸ் உள்ள ஒரு கட்சி மாற்ற நினைக்காது. நாம் தமிழர் மாதிரிப்பட்ட கட்சி தான் அந்த ஸ்டேட்டஸ்கோ பொலிட்டிக்ஸை புதிய கட்சி தான் மாற்ற முடியும். அந்த வகையில் மீண்டும் தனுஷ்குமார் வந்தால் ஒரு ஒரு பவர்ஃபுல் தேவேந்திரகுல வேளாளர் ஃபேமிலியில் உள்ள ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஆள், அசர்ட்டிவான ஆள், மற்றவங்க வந்து கொஞ்சம் எதிராக போகலாங்கிற கணக்கு கூட போட்டிருக்கலாம். அந்த தொகுதியில் தேவேந்திரகுல வேளாளருக்கும் மற்ற சமூகங்களுக்கும் பிரச்சனை இருக்கும்போது ஒரு பெண்ணை போட்டால் அந்த எதிர்ப்பு, ஜாதிய ரீதியான எதிர்ப்பு வந்து குறைவாக இருக்குன்னு கூட அந்த கணக்குகளை போட்டிருக்கலாம். பட் நான் திமுக வந்து இதோட அதிக ஓட்டு எடுக்கும்னு நான் கணிக்கிறேன்.
ம் இதை விட அதிகமாக எடுக்கும்.
ஏன்னா கிறிஸ்டின் முஸ்லீம் கன்சால்டேட் ஆயிடுவாங்க. வைகோ மூலமாக நாயுடுகள் ஓட்டு கிடைக்குது, பறையர் சமூக ஓட்டை திருமாவளவன் வச்சு கன்சால்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த வேலைகள் வந்து ஜரூராக நடக்கும். அதுக்கு அதிமுக காரங்க எப்படி அதை ரெசிஸ்ட் பண்ண போகிறாங்க புதிய தமிழகத்துக்காகங்கிறதான் பார்க்கணும். பட் பதினேழு பதினேழுன்னா டெபாசிட் வாங்குறாங்க அதிமுகவும் பாஜக தாமரையும் ரெட்டலையும் டெபாசிட் வாங்குறாங்க. திமுக ஏறி போகும்போது என்னோட கணக்கில் நான் வந்து டெபாசிட் மற்றவங்களுக்கு கேள்விக்குறி கணக்கில் தான் இதை வச்சுருந்தேன். நாம் தமிழர் பத்து தான் எடுக்கிறாங்க. இசை மதிவாணன் இப்போ பணம் இல்லை, ஒர்க் பண்ணுறாரு தம்பி. அந்த பன்னெண்டு இது இருக்குது இல்லையா, அதுக்குள்ளே நாம் தமிழருக்கு கொஞ்சம் ஓட்டுகள் வரலாம். எனக்கு அந்த மற்றவர்களுக்கு பன்னெண்டு போடக்கூடிய அன்டிசைடட் இருக்கு.
அது அதில் ஒரு ஆசிலேஷன் இருக்கு.
ஏன்னா என் என் லீடர் யாரும் இல்லை. பிரசவ தொகுதியில் தேவேந்திர குல வேளாளரை பிரதிபலித்தவர் வந்து ஐயா டாக்டர் கிருஷ்ணசாமி. அதோட அடையாள மாட்டு நிரூபித்து பெரிய சாதிச்சவர் அவர். அந்த மக்கள்கிட்ட திரண்டா நாற்பது சதவீதத்துக்கு மேற்பட்ட மக்கள் அவர்கிட்ட திரண்டாங்க. ஜான் பாண்டியன் பெரிய ஹீரோ, ஆர் எம் வீரப்பன் வெற்றிக்கெல்லாம் அவர் நின்னவர் ஜான் பாண்டியன்.
சார், அவங்க ரெண்டு பேர் பற்றியும் நான் தனியாகவும் கேட்கணும்னு நினைக்கிறேன் சார்.
இல்லை இல்லை அந்த ரெண்டு பேரை தாண்டி மற்ற மண்ணின்னா ஜெயலலிதா கள்ளரக்கூடிய ஜாதியை சேர சோழ பாண்டியர்னு சொல்லும்போது முதலமைச்சரை எதிர்த்து தமிழ்நாட்டிலே போல்டா நின்று முதலமைச்சர் முதலமைச்சர் வேலையை பார்க்கணும், இது உங்கள் வேலை இல்லைன்னு அதற்கு எதிர்த்த ஒரே வீர மகன் வந்து செந்தில் மல்லருங்கிற தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த ஒரு தம்பி.
ம்
அவர் இந்த களத்துக்குள்ளே இல்லை. அப்போ வேற யார் தேவேந்திர குல வேளாளரில் இருக்கிறாங்க? மல்லர் நாடு ஒரு சகோதரர் இருந்தார், அவர் இப்போ களத்துக்குள்ளே காணல. சிங்கப்பூர்லலாம் இருந்த ஒரு தொழிலதிபர் ஒருத்தர் இருந்தார், அவர் களத்துக்குள்ளே இல்லை. வேற அந்த கம்யூனிட்டிக்குள்ள வந்து வேற யாருமே யார் நின்று நிற்கிற அந்த யார் நின்று எனக்கு சொல்லிங்கன்னா நான் சொல்லிடுவேன். அந்த மாதிரி யாரும் இல்லாத போது வந்து மற்றவர்களுக்கு பன்னெண்டுங்கிறது எனக்கு எங்கள் ஒரு பகுஜான் சமாஜில் யாரும் இருக்கிறாங்களா சமாஜ் அந்த மாதிரி பார்க்கும்போது இல்லைன்னு தான் தோணுது. அந்த மற்றவர் பன்னெண்டு எனக்கு கொஞ்சம் டவுட்ஃபுல்லாக இருக்குது.
கிருஷ்ணசாமி அவருக்கு அவருக்கு அந்த தொகுதி எந்த அளவுக்கு ஒரு பலமானதாக இருக்குது? ஒரு பக்கம் கிருஷ்ணசாமி, இன்னொரு பக்கம் ஜான் பாண்டியன், எந்த அளவுக்கு பலமாக இருக்கிறது அவங்க சார்ந்த சமூகங்கள் சார்ந்து பார்க்கும் பொழுது?
தேவேந்திர குல வேளாளர்கள் அவர் மொதல் ஹீரோ ஜான் பாண்டியன், இவர் மக்கள் மத்தியில் வாக்க நிரூபித்தவர் கிருஷ்ணசாமி வெற்றி பெற்றுட்டார். ஜான் பாண்டியன் முதுகுளத்தூரில் ரெண்டாவது வந்தார். அப்போ கூட ராஜீவ்காந்தி அசாசினேஷன்லாம் நாடார் கம்யூனிட்டி, அந்த யாதவர் கம்யூனிட்டியை சேர்ந்த முதுகுளத்தூர் பாலகிருஷ்ணன் யாதவ் ஐயா அவருக்கு எங்கள் கூட நின்னார். அந்த காலத்திலே நிற்கிறாரு. அறுபத்தேழுலேயே காமராஜ் இவரை தான் கேண்டிடேட் போட்டார். நாங்கள் முதுகுளத்தூர் பாலகிருஷ்ணனுக்காக ஓட்டு போடுறோன்னு கடைசி காலகட்டத்தில் அந்த நாடார்கள் வந்து காங்கிரஸ் யாதவுக்கு தான் போட்டாங்க. ஜான் பாண்டியன் ரெண்டாவது வந்தார். நாடார் ஓட்டு ஜான் பாண்டியனுக்கு கிடச்சிருக்கும்னா ஜான் பாண்டியன் வெற்றி பெற்றிருப்பார். பட் அவங்க முதுகுளத்தூர் பாலகிருஷ்ணன் யாதவ் காமராஜ் லாயலிஸ்ட்டு அவருக்கு போடுறேன்னு போட்டாங்க. பட் அவர் ரெண்டாவது இடம் வந்து சாதிச்சார். ஆனால் கிருஷ்ணசாமி மொத மொத வெற்றி கோட்டை தொட்டு ஒட்டப்பிடாரம் தொகுதியில் நாலு மணி போட்டியில் வெற்றி பெற்று அவர் சாதிச்சிட்டாரு. ஸோ அந்த சமுதாயத்தின் அடையாளமாக வந்தவர், எலக்ட்ரல் அடையாளமாக வந்தவர் கிருஷ்ணசாமி தான். ஹீரோவாக வந்தவர் ஜான் பாண்டியன். எனக்கு ரெண்டு பேருமே வேண்டியவங்க தான், தெரிஞ்சவங்க தான். சில மாறுபட்ட கருத்து ரெண்டு ரெண்டு பேரும் டப் காம்படிஷன், மாறுபட்ட கருத்துக்களும் ரெண்டு பேர் மேலே எனக்கு உண்டு.
அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் டஃப் காம்படிஷன்.
பட் அவங்கள நம்ம பாசிட்டிவாக பார்ப்போங்கிற லெவலில் தான் விஷயங்களை நான் அணுகிறேன். ஸோ இவர் பிஜேபியில் நிற்கிறது ஒரு பொதுத்தளத்துக்குள்ளே வராரு. அதிமுகவில் நிற்கிறது முக்குலத்தோர் வாக்குகள் வந்து ஓபிஎஸ் டிடிவியை நோக்கி நகர்றதுனால அதில் அவருக்கு புதிய தமிழகத்துக்கு ஒரு சிக்கல் இருக்குது. அவர் ஒட்டப்பிடாரத்தில் ஓட்டு எடுக்கலைங்கிறத பரவாயில்ல பேசப்படுது. ஃபைட் பண்ணாமல் கூட விட்டுருப்பார் ஒட்டப்பிடாரத்தில். இப்போ ஃபைட் பண்ணும்போது அவருக்குள்ள ஓட்டுகள் வந்து பெருசாக விழும். கிடைக்கிற ஓட்டு ஓபி இபிஎஸ்ஸை நம்பி உள்ள ஓட்டுங்கிறத விட கிருஷ்ணசாமியை நம்பி உள்ள ஓட்டு தான், கிருஷ்ணசாமியோட நம்பி உள்ள ஓட்டாக தான் நான் பார்க்குறேன். கிடைக்கிற ஓட்டு கிருஷ்ணசாமிக்கான ஓட்டாக தான் பார்க்குறேன். பட் ஜான் பாண்டியனுக்கு கிடைக்கிற ஓட்டு இந்துத்துவாவுக்கான ஓட்டு. அவர் ஒரு இந்து இதுகள விஷயங்களை வந்து ஸ்ட்ராங்காக பேசி மோடிக்கு ஸ்ட்ராங்காக நின்று ஒரு லாயலிஸ்டாக இருக்கக்கூடிய இதாட்டு பார்க்குறேன். இதுதான் நான் அந்த என்னோட ரிசல்ட்டுக்கு பிறகு என் பார்வையில் உள்ள வித்தியாசம் இதுதான்.
ஏ சார், இப்போ இதில் ஆக்சுவலி முன்னாடி அது சொல்லும்போது அந்த தென்காசி சட்டமன்ற தொகுதியை மையப்படுத்தி அந்த இது இருந்தது. இந்த ஓவரால் இப்போ நீங்கள் சொல்லும்போது ஓவரால் பார்க்குறதுன்றது வந்து தென்காசியில் ஓவரால் வந்து டிஎம்கே தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜும் ஏடிஎம்கே தேர்ட்டி டூவும் பிஜேபி அண்ட் நாம் தமிழர் பதினாலு சதவிகிதம் அப்படின்றது ஒரு ஓவரால் கன்சல்டேஷனாக வருது.
ஏடிஎம்கேக்கு தேர்ட்டி டூங்கிறத நான் டிஸ்பியூட் பண்ணுறேன், வராதுன்னு தான் நான் கருதுறேன்.
ஸோ இப்போ டிஎம்கே தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ், அப்போ பிஜேபி அண்ட் நாம் தமிழர் ஃபோர்டீன் ஈச் ஃபோர்டீன் பர்சன்டேஜ், ரெண்டு பேரும் ஃபோர்டீன் வருது.
இது அவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு.
ஓகேங்க சார். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் அந்த இந்த தொகுதிகளில் இதே இதனுடைய வெளிப்பாடுகள் இருக்கிறதா, இன்னும் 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 கொஞ்ச நாள் இருக்கிற நேரத்தில் வேறு ஏதாவது மாற்றங்கள் நடைபெற இருக்கிறதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். இந்த பல்வேறு தொகுதிகள் பற்றின இந்த ஒப்பீனியன் பற்றின உங்களுடைய பார்வைகளையும் அங்கே தொகுதிகளுடைய நிலவரம், மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்வையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் இவ்வளோ நேரம் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி.